இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, நீ ஆழத்தின் அற்புதத்தை காண்பாய். வாசிக்கலாம். லூக்கா புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
இந்த லூக்கா புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்துல முதலாவது வசனம் கெனேசரேத்து கடல் அப்படின்னு சொல்லி வாசிப்போம். கெனேசரேத்து கடல், திபேரியா கடல், கலிலேய கடல், இந்த மூன்று கடலுமே ஒரே கடல் தான். இஸ்ரவேல் தேசத்துல ரெண்டு கடல் இருந்துச்சு. ஒரு கடல் சவக்கடல். அந்த கடல்ல உப்பு மட்டும்தான் இருக்கும். கடல் வாழ் உயிரினங்கள் எதுவுமே வாழ தகுதி இல்லாத கடல் தான் சவக்கடல். ரெண்டாவது கலிலேய கடல். இந்த கடல் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் பதிமூணு மைல் நீளம், எட்டு மைல் அகலம் கொண்டது. இந்த கடல்ல யோர்தான் நதி இந்த கடல்ல தான் விழுகும். இந்த தண்ணியில அதிகமான மீன்கள் இருக்கிறதுனால இது மீன் பிடிக்கிற தொழிலுக்கு ஏதுவாக இருந்துச்சு. அநேகம் படகுகள் அதோடைய கடற்கரை பகுதியில் போக்கும் வரத்துமா இருக்கும். மீன் பிடிக்கிற தொழில் நடந்துக்கிட்டே இருக்கும். குடிக்கிறதற்கும் அந்த தண்ணி மிகவும் சுவையானதாக இருந்துச்சு. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இப்போ ஊழியத்திற்காக வருகிறார். ரெண்டு படகு வெறுமையாக இருக்குது. அப்போ அந்த வெறுமையான படகை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறார். வாசிச்சோம், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு இந்த ரெண்டு படகு அவருக்கு வேண்டும்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த படகு சீமோன் பேதுருவுடைய படகாக இருந்துச்சு. இந்த படகை அவர் போதிக்கிறதற்காக முதலாவது இயேசுவுக்கு கொடுத்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கைங்கிற படகு வெறுமையா இருக்குதுன்னா அதுல வெறுமை மட்டும்தான் இருக்கும். அந்த வாழ்க்கைங்கிற படகுல முதலாவது நம்ம இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் பொழுதுதான் அந்த வெறுமையான படகு, வெறுமையான வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். அந்த ரெண்டு படகு மேலே ஏறி அவர் போதகம் பண்ணுகிறார். போதகம் பண்ணி முடிச்ச உடனே அவங்க விடிய விடிய அந்த இடத்துல கடல்ல வலை போட்டாங்க. ஒரு மீனும் அகப்படலை. இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த படகை கொடுக்குறாங்க. அவர் அதுல இருந்து போதகம் பண்ணுகிறார். அதற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், இந்த படகை ஆழத்துல தள்ளி கொண்டு போங்க. இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ ஜீவியத்துல நம்ம ஆழங்களுக்குள்ள வரும்படி தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா ஆலயத்துக்கு போக மாட்டாங்க. அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாங்க, ஆலயத்துக்கு போறதோட நிறுத்தி கொள்வாங்க, அதாவது ரட்சிப்போட நிறுத்தி கொள்வாங்க, ஞானஸ்தானத்துக்குள்ள வர மாட்டாங்க. நிறைய பேர் ஞானஸ்தானத்துக்குள்ள வருவாங்க, பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை எடுக்கிறத குறித்து அக்கறையே இல்லாமல் இருப்பாங்க. தேவஜனமே, கர்த்தருடைய பிரதான நோக்கம் நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்துல ஆழங்களுக்குள்ள வரணும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகணும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யணும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோட கூட வருகிறது. எபிரேயர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல விசுவாசம், தேவன் பேர்ல மனம் திரும்புதல், ரட்சிப்பு, நியாய தீர்ப்பு, இந்த அஸ்திவாரத்தவே மறுபடியும் போடாம பூரணராகும்படி கடந்து போவோமாக. பூரணராகுதல் அப்படிங்கிறதான் தேவனுடைய சித்தம். அது எப்படி பூரணராகிறது? இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளையும் இயேசுவை போல நம்ம மறுரூபம் அடைகிற வரைக்கும் பூரணராயிட்டே இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை போல வளரணும். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது, கிறிஸ்துவை அறிகிற அறிவே மேன்மையானது. கிறிஸ்தவ ஜீவியத்துல பரிசுத்தத்துக்கு ஒரு எல்லை இல்லை. பரிசுத்தம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும், வேதத்துல வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், சத்தியத்துல வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், அபிஷேகத்துல வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆழங்களுக்கு நேரா அந்த படகை தள்ளி கொண்டு போய், அடுத்த வசனத்தை வாசிச்சோம், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்க வலையை போடுங்கப்பா. பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே விடிய விடிய வலை போட்டோம். இந்த அப்போஸ்தலனாகிய பேதுருவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க பரம்பரை பரம்பரையா இந்த மீன் பிடிக்கிற தொழிலில் இருந்தவங்க. பொதுவா பாரம்பரியமா ஒரு தொழில் இருக்கும் பொழுது மற்றவர்களை விட அவங்களுக்கு அதிகமாக தொழில் நுணுக்கங்களும் அவங்களுக்கு தெரியும். இந்த பாரம்பரியமாக இந்த மீன் தொழிலை செய்து வந்ததுனால எந்த காலகட்டங்களில், எந்த பகுதியில், எந்த காற்றடிக்கும் பொழுது, எந்த இடத்துல எந்த மீன்கள் இருக்குங்கிறத அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அப்படி தெரிஞ்சதுனால தான் விடிய விடிய வலை போட்டாங்க, ஒன்றுமே அகப்படலை. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இப்போ வலையை போடுங்கன்னு சொல்கிறாரு. அதற்கு பேதுரு சொல்கிறாரு, ஆண்டவரே விடிய விடிய வலை போட்டோம், ஒன்றும் அகப்படலை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலை போடுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை நோக்கி சில காரியங்களை பேசும் பொழுது நம்ம சுய நீதி ஆண்டவர்கிட்ட வைக்கக்கூடாது. இன்னைக்கு ஆலயத்துக்கு வாங்கன்னு சொன்ன அநேகர் சொல்லுவாங்க, நான் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனால் எனக்கு ரெண்டு சம்பளம் யார் தருவா, ஆண்டவர் தருவாரா? தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அதுக்கெல்லாம் இன்னைக்கு எனக்கு நேரம் இல்லை, குடும்ப ஜெபம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, இன்னைக்கு குடும்பத்தில் வேதத்தை வாசிக்க நேரம் இல்லை. அதிகாலையில் ஜெபிக்கணும்னு சொன்னால் பைபிளில் எங்கே இருக்குதுங்கிற கேள்வி வருது. அதிகாலையில் ஜெபிக்கணுமா? தேவஜனமே எப்படி வாழணுங்கிறத கிறிஸ்து நமக்கு வாழ்ந்து காட்டினார். ஆண்டவர் சொன்னார், சத்துருவை நேசி. ஆனால் இன்னைக்கு நாம ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கணும், எதுக்காக சத்துருவை நேசிக்கணும், என்னை யார் நேசிச்சா? இன்னைக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. நாம கேட்குறோம், எனக்கு யார் உதவி செஞ்சா? நான் கஷ்டப்படும் போது நான் தானே நின்னேன், இன்னைக்கு ஏன் மற்றவங்களுக்காக நான் உதவி செய்யணும்? சத்துருக்களுக்காக நான் ஏன் ஜெபம் பண்ணணும்? என்னை சபிக்கிறவங்களை நான் ஏன் வாழ்த்தணும்? இப்படி வசனங்கள் ஒவ்வொன்றுக்கும் நம்ம கேள்வி கேட்குறோம். ஆனால் இன்னைக்கு மீன் பிடிக்கிற பேதுரு தான் ஆண்டவர் சொல்றாரு, வலையை போடுன்னு சொல்றாரு. ஆண்டவர் நான் விடிய விடிய வலை போட்டேன், மீன் அகப்படலை, ஆனாலும் உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நான் போடுறேன்.
உங்களால் முடியாத எதையுமே, நம்மளால முடியாத எதையுமே கர்த்தர் நமக்கு கொடுக்க மாட்டார். தேவஜனமே, விசுவாசம் அப்படிங்கிறது நம்பப்படுகிறவைகளுடைய உறுதி, காணப்படாதவைகளுடைய நிச்சயம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம சுய கண்களில் காண முடியாது. அதற்கு பின்பாக நம்ம கீழ்ப்படிஞ்சதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். வலைய போடுறாங்க, சொன்னபடியே கீழ்ப்படுகிறார். சீமோன் ஐயரே, ராம் முழுவதும் போட்டோம் அகப்படலை, ஆனால் உங்க வார்த்தையின்படியே போடுறேன்னு சொல்லி வலை போடுறாரு. ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
அந்த இடத்துல பேதுரு ஆண்டவர்கிட்ட தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தாருன்னா எந்த அற்புதத்தையும் பார்த்திருக்க முடியாது. இன்னைக்கு தேவஜனமே, எங்களுடைய ஆலயத்துக்கு கூட அநேகர் வருவது உண்டு. அப்போ ஆண்டவர் சில நேரத்தில் அவங்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். அற்புதங்களை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க கீழ்ப்படுகிறாங்களா? இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வாழ்ந்த பொழுது கூட அவர் கண் பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். முடவர்கள், அப்போஸ்தலர் புஸ்தகம் மூணாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அலங்கார வாசல்ல ஒரு முடவன் அவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான், தர்மம் கேட்டுக்கொண்டிருக்கிறான். பேதுருவும் யோவானும் அவங்ககிட்ட சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லைப்பா, உங்ககிட்ட கொடுக்குறக்கு, எங்ககிட்ட இருக்கிறது இயேசுவோட நாமம், இயேசுவோட நாமத்தில் நீ எந்திரிச்சு நடன்னு சொல்லும் பொழுது அவன் வாக்குவாதம் பண்ணலை. நான் பிறவியிலிருந்தே முடவனாக இருக்கிறேன், உங்களால் முடிஞ்சா நீங்கள் தர்மம் கொடுங்க, இல்லை நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி அங்கே தர்க்கம் பண்ணலை. இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடன்னு சொன்ன உடனே அவன் எழுந்திருக்க முயற்சி செய்த பொழுதுதான் அவன் கால்களும் கரடுகளும் பலன் கொண்டு அவன் குதித்து துள்ளி எழுந்து நடந்தான். அதே போல் இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது சுய அறிவு அங்கே கொண்டு வரக்கூடாது. சுய அறிவை கொண்டு வந்தோம்னு சொன்னால் அந்த இடத்துல தேவனுடைய வல்லமையை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் வலையை போடுகிறார். நடந்தது என்ன? வலையை இழுக்க முடியல, வலையை இழுக்க முடியல. அப்போ பக்கத்தில் இருக்கிற படகுல இருக்கிறவங்கள சேர்த்தி உதவிக்கு கூப்பிட்டு வலை கிழிந்து போகத்தக்க அளவுக்கு திரளான மீன்கள் அந்த இடத்துல இருந்துச்சு. ரெண்டு படவுகளும் நிரம்பிச்சான். தேவஜனமே, என்னைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறோமோ அப்பத்தான் தேவன் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ளவர். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், முதல்ல படகை இயேசுவுக்கு கொடுத்தாங்க. உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையின் பகுதியில் ஜெபிக்க நேரம் கொடுங்க, வேதத்தை வாசிக்க நேரம் கொடுங்க, கர்த்தருக்குன்னு சில நேரங்களை கொடுங்க, ஊழியத்துக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுங்க. அவங்க முதல்ல படகை இயேசுவுக்கு கொடுத்தாங்க. ரெண்டாவது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. அதற்கு பிறகு ஆண்டவர் சொல்லுவார், அஞ்சு பதினொன்னு வாசிங்க.
அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
பத்தாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக்கணும், நீ என்னை பின்பற்றிவா.
உடனே அவர்கள் படகுகளை விட்டு இயேசுவுக்கு பின்பற்றி போனார்கள். இன்னைக்கு தேவன் நமக்கு அற்புதம் செய்யறதே நாம அவரை பின்பற்றணுங்கிறதற்கு தான். தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொள்றாங்க, ஆனா ஆண்டவரை தேடுறதில்லை, ஆண்டவரை பின்பற்றுறதும் இல்லை. இன்னைக்கு தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறதே நாம் அவரை பின்பற்றணும். நாம மாத்திரம் இல்லை, நம்ம மூலமா ஒரு ஜனக்கூட்டம் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். இந்த உலகத்துல ஒரு மனுஷனும் நரகத்துக்கு போகக்கூடாதுங்கிறது தான் அவர் ரத்தம் சிந்தினார். இன்னைக்கு அற்புத அடையாளங்களை செய்கிறதே ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு வரணுங்கிறது தான். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராகவும் இருக்கிறாரு, விருப்பம் உள்ளவராகவும் இருக்கிறார். உங்க வாழ்க்கையை முதல்ல கர்த்தருக்கு கொடுங்க. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா சாக்கு போக்குகளை சொல்லாதீங்க, கீழ்ப்படியுங்க. தேவன் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில மட்டுமல்ல, உங்க மூலமா பல பேருடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். நீங்களும் ஊழியம் செய்யவும் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறதா தேவனுடைய பிரதான நோக்கம். உங்களால் என்ன முடியுமோ அதை கர்த்தருக்காக செய்யுங்க. உங்களிடத்திலிருந்து வாங்குகிற தேவன் அதை திரும்ப பல மடங்கு ஆசீர்வதிச்சு உங்க கையிலேயே கொடுப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறேன் ஏசப்பா. இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில ஆழத்தின் அற்புதத்தை தேவன் காட்ட விரும்புறீங்கப்பா. நாங்கள் நாங்கள் உலக பிரகாரமான கண்களோட நாங்கள் பார்க்குறோம், இது முடியாது, முயற்சித்து பார்த்துட்டேன், என்னால் முடியல, இது என் வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு சொல்லி நாங்களாக ஒரு முடிவுக்கு வர்றோம். தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு என்னைக்கு நாங்கள் முழுமையாக கீழ்ப்படுகிறோமோ நிச்சயமாகவே அன்னைக்கு ரெண்டு படவுகளையும் நிரம்பத்தக்கதாக ஆசீர்வதித்தவர். எங்கள் வாழ்க்கையும் நிரப்ப ஆசீர்வதிக்க தேவன் அப்பா சித்தமுள்ளவராக இருக்கிறார். யாரெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையை உமக்கு கொடுத்து அநேகருக்கு சாட்சியாக வாழ விரும்புகிறாங்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இன்னைக்கு அநேகர் இந்த காலை வேளையில தேவைகளோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், என் வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் நிறைவாகணும்னு சொல்லி காத்திருக்கலாம். பரத்திலிருந்து ஒவ்வொருத்தருடைய அப்பா தகப்பனை தேவைகளையும் சந்திங்க, ஒவ்வொருத்தருடைய குறைவுகளும் நிறைவாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆழங்களுக்குள்ள கிறிஸ்துவின் ஆழத்துக்குள்ள கடந்து வாங்க. தேவன் உங்களையும் நிரப்ப வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென்.